இதான் வந்துட்டு சிக்னேச்சர். கொடைக்கானல்னாவே குணா கேவ், குணா கேவ்னாவே கொடைக்கானல் தான். குணா கேவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஜாலியா விளாக் பண்ணுவோம் வாங்க.
ஏன் சாலரி கூட எல்லாம் தள்ளி விடுறேன். வாங்க போய் பாப்போம்.
ஏ ப்ரோ,
ப்ரோ ப்ரோ ஓ அவர் வந்து வெளியாட்கள் மாதிரி நடிக்கிறாரு.
ஏய் ஏதோ ஒரு மலை வந்து உள்ள வந்திருக்குன்னு நினைப்பீங்க, அதான் பில்லர் லாக்கு. பில்லர் லாக் அங்க விட்டு வந்தோம்ல, அது இப்ப சைட்ல கிராஸ் ஆச்சு.
அது இப்பதான் ரிலீஸ் ஆகி வருது, வேற ஒண்ணும் இல்ல, பயப்பட வேண்டாம்.
எப்பயுமே வந்துட்டு எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் ஒரு நாலு இடத்த பார்த்துட்டு வந்துட்டு குணா கேவ் வந்துருங்க. வந்துட்டீங்கன்னாவே ஆனா சுத்தி சுத்தி ச- சரி இப்போ ஒரு கண்ணாடி கொஞ்சம் ஓவரா இருக்கு, கண்ணாடி கழட்டுவோம்.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பாப்போம்.
ஏய் என்னடா கண்ணாடியை கழட்டோன்னே ப்ளூ கலர்ல தெரிஞ்சிட்டு இருந்தது எல்லாமே சூப்பரா தெரியுதுடா.
நல்லா தெரியும். அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இது முழுசா ஊரே இங்கதான் இருக்கு. வா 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 அப்படியே போ.
வாங்க, கம் கம். என்னடா சத்தி எல்லாமே இங்கதான் இருக்காரு.
இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா குணா கேவ்ல வந்து நிறைய மிஸ்ட்ரிஸ் இதெல்லாம் நிறையவே இருக்கு.
టాయిలెట్స్ இல்ல, అందరు వల్ల.
தர்ஷா, இன்னையுமே வந்துட்டு இந்த இடத்துல எ- எங்கெங்க பள்ளம் இருக்குன்றது யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
திடீர்னு நீ போனே சப்போஸ் விழுந்துட்டு
ஏன் என்ன இழுக்கிற? இந்த சத்தி போறாரு, சத்தி உள்ள போயிடலாம்னு சொல்லலாம்.
எக்ஸாம்பிள் டக்குன்னு ரெண்டு ஹெல்மெட் மாட்டிட்டு அவர் கை பிடிச்சி நின்னுவாப்ல.
ஆஹ் அவர் புடிச்சு நின்னுக்குருவாரு. ஹெல்மெட் உடஞ்சு உள்ள போயிட்டாருன்னா யாரு பொறுப்பு? பாத்து இறங்குங்க.
கேமராமேன் பாத்து வாங்க, எனக்கு இருக்கதா ஒரே ஒரு கேமராமேன்.
ரொம்ப கூட்டமா.
கொடைக்கானலே இங்கதான் இருக்கு எல்லாம். இந்த இடத்துக்கு வரதுக்கு பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
மேல போலாமா?
ஆனா அவ்வளவுதான் பிளேஸ், அவ்வளவுதான் சுத்தி காட்டு.
யாரு எங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, வாங்க போய் பாப்போம்.
டேய் என்னத்தடா அடிக்கிறீங்க? டேய் தலையில அவன் தல்லே அடிச்சு தொலைய போறீங்களா?
ஏய் வாங்க மேல போலாம். வா வா வா.
என்னத்தடா அடிக்கிறானுங்க அவனுங்க?
ஏய் பரத், ஏய் வாங்கடா. ஏய் என்னடா?
டேய்
ஏய் போ, வாடா அங்கிட்டு போய் வேகடா வாடா, போய் ஹெல்ப் பண்ணலாம்டா.
பேகு பேகுடா.
ஏறுடா மேல.
சுபாஷே, அந்த பேக கொடுத்துடுறா, அதுல மேக்கப் செட்டு தான் இருக்கு. அடே ஏ பேக குடுறா. அட பாவி, கோரா கோரா கோர.
ஏய் ஏய் திறந்துருச்சுடா, டேய் திறந்துருச்சுடா.
டேய் அதுல ஒண்ணு இல்லடா. அட பாவி, போட்டுறா கீழே.
உள்ள ஓபன் பண்ணி என்ன இருக்குன்னு பாக்க.
டேய்
ஏய் அங்க விட.
இங்க பாரு.
அங்க காமிடா.
கோயில்ல பண்ணுச்சு தெரியுமா?
கோயில்ல பண்ணுச்சு, நாங்க எடுத்து கொடுத்துட்டோம்.
அமராவதி டேம் போயிட்டு திருமூர்த்தி மலை போயிட்டு வந்த மாதிரி கோயில்ல ஒரு அண்ணனோட போனை தூக்கிட்டு போயிடுச்சு. கைஸ், இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்க போன்ல துவைச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி குரங்கு தூக்கிட்டு போயிருக்காதுன்னா இந்த குரங்கு தான் எங்க கூட வச்சிருக்கையில இந்த குரங்கை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
அங்க அவனை புரியலு நூத்தம்பது ரூபா பேக் தானக்கா வேற வாங்கி பேசுது. அந்த அக்காட்ட அந்த அக்காட்ட போய் ஏக்கா நூத்தம்பது ரூபா பேக் தானக்கா போக்கா.
இதுவுமே கைஸ் பள்ளம் தான்.
ஏன்டா
இதுக்குள்ள எத்தனை தூரம் ஆழம் இருக்குன்றதே யாருக்குமே தெரியாது. இங்க ஒரு பள்ளம் இருக்கு, இங்க ஒரு பள்ளம் இருக்கு.
எங்க கூட ஒரு குரங்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ காமி. எங்க கூட ஒரு குரங்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அக்காவை பயப்படுத்தி அவங்க அரண்டே போயிட்டாங்க.
எங்க அந்த குரங்கு கருப்பா?
இந்த இவங்களை தான் அரட்டியே விட்டேன், அவங்க இப்படின்ட்டாங்க.
காமிட்டாங்க.
ஏய், சத்தம் வந்து கூப்பிடுவாங்க. அவங்க மூஞ்சி பாவம்டா.
சரி விடு, கத்திட்டு போறான் விடு.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், ஐயோப்பா
இங்க வாரு, எவ்வளவு தூரம் போகுது
இது அவ்வளவு தூரம் இல்ல போல.
இங்க பாருங்க. எங்களுக்கு நேரா பார்க்கும் போது எவ்வளவு ஆழம் இருக்கும்.
பாருங்க குழிய.
டேய் அது பாரு, பார்க்கதான் போயிட்டே இருக்கு பாரு.
போயிட்டே இருக்கா? எங்கடா?
உம் இது பாரு, போயிட்டே இருக்கு பாருடா.
அம்மாண்டே.
கேமராமேன்
ஏய் வாடா இங்க.
Come come. அது என்னடா? ஏய் அது என்ன பள்ளம் உள்ள போயிட்டு இருக்கு.
இங்க பாருங்க. ஏ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை பயிர்.
ஏய் உள்ள போன
ஏய் ஹரி,
ஏய் அங்கே நில்றா.
மஞ்சள் பேச இதுக்கு தான் போனாங்க.
மஞ்சுமல் பாய்ஸா?
எப்படியோ போன தாட்டி வந்து மஞ்சுமல் பாய்ஸோட டீம் பேர் வந்துட்டு என்னடா அது மஞ்சுமல் பாய்ஸா?
மஞ்சுமல் பாய்ஸா?
ஏய் எப்படிடா?
மலா பாய்ஸ்.
அப்புறம் வேற என்னவோ சொல்ல வந்தேனே.
ஏய் சுபாஷ், லூஸ் அடிக்க
எழுத்த பொடி,
ஐடியா போய்
கயிற இழுத்த பொடி, இழந்த பொடி.
கயிறு கயிறு. டேய் டேய் அங்க போய் போட்டோ எடுத்து போட்டோ எடு.
நீ எதுக்கு அங்க போறேன்றது தெரியுது. அங்க எல்லாம் இருக்காளே, எந்த நேரம் பார்த்தாலும் பொம்பளை பொம்பளைன்னே சுத்தாதடா.
ஆஹ் பொண்ணு
மேல ஆசை, சில பேருக்கு பணத்து மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான்.
ஆம்பளை போறது பொம்பளைக்கு வேணும்டா. வாடா போ. ஏய் போடா போடா.
பொம்பளை வேணும் தெரியாத பண்ணிட்டு இருப்பானுங்க.
கொண்டு விட்டு போயிருவாங்க. அது வேணா தெரிஞ்சு போச்சு.
அடிக்கல அடிக்கல. இடியாப்பா பயிலுடா, தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கத்துக்க.
அவன் என் மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி நீ இடுப்ப இடியாப்ப பாய்ஸா?
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம். ஹரி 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 எங்க போற?
சூப்பரா.
ஹரி எங்க போற?
வாங்க மஞ்சுமல் பாய்ஸ் போன இடத்துக்கு போயிட்டு வருவோம்.
இடியாப்பா
ஓ இதுக்குள்ள போக கூடாதுல்ல. ஏ வாங்கடா, இதை பாட்டு வரலாம்.
வாங்கடா, இடியாப்பா இல்லடா.
அமைதியா ஏரியா.
கீழே தான் இருக்கானுங்க, வாங்க.
அடிச்சு முடி எல்லாம்.
ஏமா மாட்டுதுடா.
இவங்க எங்கிட்டு போனாங்கன்னே தெரியல. வாங்க அப்படியே கீழே. அது மஞ்சுமல் பாய்ஸ் சும்மா விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காரா?
புடிங்கிச்சே. சுபாஷ்
எது இதுல விளையாடணுமோ அதுல தான்டா விளையாடணும்.
ஒண்ணுமே தெரியல.
உள்ள போய் பாருங்க.
இங்க போது பாரு கேளு,
ஹலோ, யாரா இருக்கீங்களா? ஹலோ கோபி, கரெக்டா விடு. ஹலோ, யாரா இருக்கீங்களா?
ஏ உள்ள இருந்து கூப் உள்ள இருந்து பள்ளி வா, உள்ள வா, உள்ள வா பள்ளி.
யாருமே இல்லையே.
ஹலோ.
சுபாஷ்
இன்னொரு டைம்டா. இல்லையா?
கூப்பிடு சுபாஷ் சொல்லு.
வாடா.
சுபாஷ் கூப்பிடுறா.
சுபாஷ் உள்ளதாண்டா இருக்கா, கூப்பிடா. எங்க?
எம்மா முத்தல
சும்மா இறங்குப்பா,
ஆமா இறங்குப்பா.
இறங்குப்பா, தம்பி இருக்கா.
இங்க பாரு.
இத்தனை பேர் எல்லாத்தையும் போக வேண்டியதா உள்ள. ஏய் வாங்கடா இங்கிட்டு. தம்பி
சரி வாங்க போலாம்.
சரி வாங்க இங்க போலாம்.
ஏய் ஒரே நிமிஷம்.
ஏய் இங்க ஒரு இப்ப பொறுத்தா
ஏய்
ஏய் வாங்கடா டைம்.
பயலுங்க
அப்படி திடீர்னு நான் வீடியோ எடுப்போம் உள்ள போயிட்டு என்னடா பண்ணுவீங்க?
சோ
போனா போயிட்டு பாரு. கயிறு போட்டு
அட பாவியா.
அப்புறம் என்ன பண்றது? போய் நான் காப்பாத்த முடியாது.
ஏய் அந்த மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் பேர் கயிறு போட்டுல வர மாட்டீங்களா?
இத தூக்கி போடுவோம்.
கயிறு போட்டு வரதா?
ஆஹ் அருணா
அண்ணா கயிறு.
தாயத்து தாயத்து.
எது சொன்னாலும் வியாபாரம் பண்ணிடுறாப்பா.
அந்த பிள்ளைங்க இன்னும் நேருக்கு நேரம்
ஏய்
ஏய் தாயத்து வேணுமா கட்டுறேன் வந்து.
இங்க பாரு சாப்பாடு. இப்ப லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. சிக்கன் ரைஸ் இந்த மாதிரி வித்து தள்ளு
ஏய் மாப்பிள்ள சிக்கன் ரைஸ் வேணுமா சாப்பிடுறியா?
போனாங்க. உள்ள போயிட்டு வா.
ஏறுடா, ஏறு.
கந்தசாமி
பிடிச்சிரு.
ஏய் இதுக்குள்ளேடா இறங்குனா ஏன்
எவ்வளவு இதுல இறங்கி இதுல இறங்கி போகணுமா?
இதுக்குள்ள போற மாதிரியே இல்லையே இடம்.
அவங்க பாடுனது
ஏய் இதுக்குள்ள போறதா இருந்தா கூட எப்படி போறது?
ஆஹ்
வழியே இல்லையே. இதுக்குள்ளதான் போனாங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியல, இந்த இடமான்னு தெரியல. வேற எதனா இருக்கலாம், சொல்ல முடியாது.
பார்க்கலாம்.
ஆனா இந்த இடத்துல ஏதோ போற மாதிரி வழியெல்லாம் இல்ல,
வழியே இல்ல, ஃபுல்லா பள்ளமா தானே இருக்கு.
பள்ளமா தான் இருக்கு. எப்படி குதிச்சு போனானுங்களா தெரியல.
எப்படி ஒரு டைம் கால் வச்சாலே உள்ள போயிடலாம்.
அது மஞ்சுமல் பாய்ஸ் இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க, அதுல போய் பாருங்க.
ஏய் மேல உட்காந்து வாடா ஹரிஸ்.
வாடா. அப்படி இது பள்ளத்துல விழுந்துட்டேன்னா சுபாஷ்ன்ற மாதிரி ஹரிஸ் ஹரிஸ்ன்னு கத்துவீங்களா?
ஆ கத்திரும்.
ஐயோ. சரி மேல போய் ஒரு ஸ்டில் எடுத்துட்டு இந்த பிளேஸ ஃபினிஷ் பண்ணிடுவோம்.
இருடா இருடா இருடா.
சரி வாங்க போலாம் மேல. Welcome to
Welcome to Harish.
Okay guys, இவங்க பெணாத்திட்டே இருப்பாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் நானு. பாய்.
அடுப்பா.
ஆடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரி பூரவிக்கம் போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரி பூரவிக்கம் போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை.